வணக்கம். மொழியுணர்ச்சி கவிதையை பார்க்கலாம். இதோட ஆசிரியர் முடியரசன். முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த ஊர் தேனி மாவட்டம். இவர் பாரதிதாசன் பரம்பரையில் வந்தவர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திராவிட இயக்க கருத்துக்களை அதிகமாக பரப்பியவரில் ஒருவர் இவரும். அது போக தேசிய உணர்வு, பகுத்தறிவு சிந்தனைகள், தமிழ் பற்று இது சார்ந்த கவிதைகள் நிறையவே வந்து எழுதியிருக்காரு. இவர் எழுதின மொழி உணர்ச்சி கவிதை கூட தாய்மொழி பற்றின பற்றிய ஒரு கவிதையாக தான் இருக்குது. தாய்மொழிக்கு என்ன மாதிரியான இழுக்குகளெல்லாம் ஏற்படுது, இளைஞர்களுக்கு மொழி பற்றுங்கிறது ரொம்ப அவசியம், இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வலியுறுத்தி இந்த கவிதையை எழுதியிருக்காரு. இப்போ கவிதையை பார்க்கலாம். நாயோட போட்டி போடுற ஒரு இழிந்த மனநிலை கொண்ட மனிதனாக தான் இன்றைய சமூகத்தோட மக்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்பேற்பட்ட மக்கள் பெண்ணினத்தை அடிமைப்படுத்தி வைக்கிறது தான் வந்துட்டு ரொம்ப பெருமைன்னு சொல்லி நினச்சிட்டும் கூட இருக்காங்க. அது கூட இல்லாமல் மூட பழக்க வழக்கங்கள், கண்மூடித்தனமான நம்பிக்கைகள், இது எல்லாத்தையுமே வந்து பின்பற்றிட்டு வந்து வராங்க. இது எல்லாமே ரொம்ப மோசமான செயலாக இன்றைய சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நேர்மை, பகுத்த பகுத்தறிவு இது எதுவுமே இல்லாத கல்வி தான் இன்றைக்கி நம்ம சமூகத்தில் வழங்கப்படுற கல்வியாக இருக்குது. அத்தகைய கல்வி தான் வந்துட்டு எல்லாருக்குமே கிடைக்கிற ஒரு நிலையுமே வந்து இருக்குது. அதை பற்றி எல்லாமே இவ்வளோ செயல்கள், இவ்வளோ ஒரு நிறைய செயல்கள் வந்து நம்ம சமூகத்தில் நடந்துகிட்ருக்கும்போது இதை பற்றின கவலை யாருக்குமே வந்து இல்லை. அப்போது இந்த மக்கள்கிட்டயா நீங்கள் போய் மொழியை பற்றின கவிதையை வந்து பாட சொல்கிறீங்க, இந்த மக்கள்கிட்ட எப்படி மொழி உணர்ச்சி வந்து என்னால் பாட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்துட்டு முன் வைக்கிறாரு. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போ வரவங்க போகிறவங்க எல்லாருமே நம்மளோட தாய்மொழியை வந்து பழிச்சிட்ருக்காங்க. அதை கேட்டுமே வந்துட்டு நம்ம வந்து தமிழை வந்து காக்கிறதுக்காக புறப்பட்டோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இளைஞர்கள், சமூகத்தில் இருக்க மக்கள் யாருக்குமே ஒரு எழுச்சி வந்து உண்டாகவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே இழிந்த நிலை மக்களாக தான் வந்து வாழ்ந்துட்டு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் முன்னாடி ஒரு காலத்தில், சங்க காலத்தில் வடக்கில் இருக்கிற ஒரு வேந்தன் நம்ம தமிழ் மக்களையும் தமிழையும் பழிச்சு பேசினா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சேர மன்னன் ஒருவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இங்கிருந்து வெகுண்டு எழுந்து அவனோட அவன் மேலே படையெடுத்து அவனோட ஆணவத்தை அடக்கி தமிழோட பெருமையவே வந்து நிலைநாட்டியிருக்கான். அப்பேற்பட்ட குலத்தில் தோன்றிய நாம இன்னைக்கு வலுவிழந்து பிறர் மற்றவங்கெல்லாம் நம்மளை பழி சொல்கிற மாதிரியான ஒரு இழிந்த நிலையில தான் வந்து இருக்கோம் அப்படிங்கிற இந்த இன்றைய சமூகத்தோட உண்மை நிலையை வந்துட்டு சுற்றி காமிக்கிறாரு. இதுதான் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து வெக்கம், நம்ம எல்லாருமே தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டும் கூட சொல்கிறாரு. ஆங்கிலமோ பிற மொழியோ வேற எந்த மொழியோ வந்து கற்றுக்கிட்டா நம்ம தமிழ் மொழியை பேசுகிற பேசுறதுக்கு வந்து எல்லாருமே வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு சமூகம் தான் இன்றைய இளைஞர்கள் மத்தியில் வந்து இருக்குது. இந்த ஒரு மனநிலை வந்துட்டு ரொம்ப தீங்கு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி தீங்குடைய மனப்போக்கர் வந்து வாழ்கிற நாட்டில் எங்கே போய் மொழி உணர்ச்சி வந்து என்னால் பார்க்க முடியும்? இப்பேற்பட்ட இழிந்த மனநிலைமை கொண்ட இந்த நம்ம நாட்டில் எப்படி நான் தமிழ் மொழி பற்றை வந்து என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னைக்கு ஒரு நாள் ஆட்சியில், ஆட்சி மன்றத்தில், ஆட்சியோட அவையில் தமிழ் மொழி தான் வந்து முக்கியம்னு சொல்லி சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த நாட்டில் இருக்க எல்லா மக்கள்கிட்டையுமே வந்து மொழி உணர்ச்சின்னு சொல்லி ஒன்று வந்து தோன்றும். அப்போ அதுக்கு நம்மளாம் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம், இங்கு என்ன செய்ய போகின்றீர் நீர், இப்போ இது எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை இளைஞர்கள்கிட்ட முன் வைக்கிறாரு. இளைஞரணி விழித்தெழுந்தால் விடிவு தோன்றும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ இளைஞர்கள் எல்லாருமே வந்து விழித்தெழுந்தால் கண்டிப்பாக நம்ம தமிழ் மொழிக்கு வந்துட்டு விடிவு வந்து தோன்றும் அப்படிங்கிறத வந்து.